உன்னை காணாமலே உடன் பேசாமலே நான் தவித்திடுவேன். எந்த நிலை மாறியே வழி தடுமாறியே நான் கலங்கிடுவேன். நீ இல்லாமல் உயிர் வாடுதே, எந்த உணர்வோடு போராடுதே. நீ இல்லாமல் உயிர் வாடுதே, எந்த உணர்வோடு போராடுதே. உயிராகவா உறவாகவா அழைத்தேன் அழுதேன் உயிரே நீ வா வா. நெஞ்சில் ஒரு சங்கீதமே இறைவா நித்தம் அது உனதாகுமே.
ஆடுகளுக்கு வாயில் நானே, எனக்கு முன்பு வந்தவர் அனைவரும் திருடரும் கொள்ளையருமே. அவர்களுக்கு ஆடுகள் செவிசாய்க்கவில்லை. நானே வாயில், என் வழியாக நுழைவோருக்கு ஆபத்து இல்லை. கிறிஸ்து ஆண்டவரில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, நல்ல ஆயர் யார்? ஆடுகள் நலனில் அக்கறை கொண்டு தங்கள் உயிரையும் பணயம் செய்பவர்கள். நானே என் மந்தையை மேய்த்து இளைப்பாறச் செய்வேன் என்கிறார் தலைவராகிய ஆண்டவர். பசும்புல் வெளிக்கும் நீரருவிக்கும் அழைத்துச் செல்வார். நல்ல ஆயன் ஆடுகளுக்காக தம் உயிரை கொடுப்பார். அவரது காயங்களால் நாம் குணமடைந்துள்ளோம். ஆடுகளை பெயர் சொல்லி கூப்பிட்டு வெளியே கூட்டிச் செல்வார். சிதறிப்போன ஆடுகளை கூட்டி சேர்ப்பார். ஆட்டுக்குட்டிகளை தம் கையால் கூட்டி சேர்ப்பார். அன்போடு எடுத்து அரவணைப்பார். வழி தவறிய ஆடுகளை தேடுவார். காணாமல் போன ஒரே ஆட்டை தேடுபவர். காணாமல் போனதை தேடுவேன் என்பதை செயல்படுத்துபவர். இத்தகைய நல்ல ஆயனாக இறைவனே இருக்கிறார். நானே வாயில், என் வழியாக நுழைவோருக்கு ஆபத்து இல்லை. நான் ஆடுகள் வாழ்வு பெறும் பொருட்டு வந்தேன் என்ற ஆண்டவர் இயேசுவின் வார்த்தையை ஆழமாக எங்களுடைய மனதில் இருத்தி சிந்திப்போம். நாம் இன்று எத்தகைய ஆயர்களாக இருக்கிறோம்? பெற்றோர்கள், ஆசிரியர்கள், கிறிஸ்தவர்கள், குருக்கள் என்ற முறையிலே நல்ல ஆயனாகிய இறைவனைப் போலவா, போலி ஆயர்களாகவா நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்? எத்தகைய ஆயர்களை பின்பற்றுகிறோம்? நல்லாயனாகிய இயேசுவையா, போலி ஆயர்களான அரசியல் தலைவர்கள், சினிமா நடிகர்கள், விளையாட்டு வீரர்கள் போன்றவர்களையா? நெறிகெட்ட இந்த தலைமுறையில் இருந்து உங்களை காப்பாற்றிக் கொள்ளுங்கள் என்று இறைவார்த்தை எமக்கு அழைப்பு விடுக்கிறது. நல்ல ஆயரின் திருச்சபையின் குரலுக்கு செவி கொடுத்தவர்களாக போலிகளை இனம் கண்டு அவற்றை விட்டுவிட்டு நல்ல ஆயனை பின்பற்றி நல்லவர்களாய் வாழ்வோம்.
அன்பின் பரலோக பிதாவே, இயேசு ஆண்டவரே, தூய ஆவியானவரே, உம்மை போற்றுகிறோம், உம்மை வாழ்த்துகிறோம் ஆண்டவரே. உமக்கு ஆராதனைகள் செய்கிறோம். நீங்க எங்களுடைய வாழ்க்கையிலே செய்து வருகிற எல்லா விதமான நன்மைகளையும் எண்ணி வியந்து மகிழ்ந்து உளமாற நன்றி சொல்கிறோம்.
இறைவனுக்கு உகந்தவர்களாக என்றும் அவர் வழி செல்வோம். இத்தகைய சிந்தனைகளோடு இன்றைய நாளுக்குள்ளே செல்வோம்.
இன்னொரு புதிய நாளை எங்களுக்கு தந்திருக்கிறீரே.
மன்றாடுவோமாக.
இந்த நாள் முழுவதும் உம்முடைய அன்பு பிரசன்னத்தை நாம் அனுபவிக்கச் செய்தருளும்.
அன்பின் பரலோக பிதாவே, இயேசு ஆண்டவரே, தூய ஆவியானவரே, உம்மை போற்றுகிறோம்.
ஆண்டவரே, இன்றைய நாளில் நாம் செய்ய இருக்கிற வேலைகளை ஆசீர்வதியும்.
உம்மை வாழ்த்துகிறோம். ஆண்டவரே, உமக்கு ஆராதனைகள் செய்கிறோம். நீங்க எங்களுடைய வாழ்க்கையிலே செய்து வருகிற எல்லா விதமான நன்மைகளையும் எண்ணி வியந்து மகிழ்ந்து உளமாற நன்றி சொல்கிறோம்.
எமது குடும்ப வாழ்வை ஆசீர்வதியும். குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரும் அன்பு கொண்டு வாழ, ஒற்றுமையோடு வாழ எங்களுக்கு ஆசீர்வாதம் தாரும்.
இன்னொரு புதிய நாளை எங்களுக்கு தந்திருக்கிறீரே.
ஆண்டவரே, நாம் சிந்திப்பவை, நாம் செய்ய இருப்பவை அனைத்தும் வெற்றியில் நிறைவேறச் செய்தருளும்.
இந்த நாள் முழுவதும் உம்முடைய அன்பு பிரசன்னத்தை நாம் அனுபவிக்க செய்தருளும்.
மேலாக நாம் என்றும் உமக்கு பிரமாணிக்கமாக வாழ எங்கள் ஒவ்வொருவரையும் கரம் பற்றி வழிநடத்தும் நல்ல தந்தையே, ஆமேன்.
ஆண்டவரே, இன்றைய நாளில் நாம் செய்ய இருக்கிற வேலைகளை ஆசீர்வதியும். எமது குடும்ப வாழ்வை ஆசீர்வதியும். குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரும் அன்பு கொண்டு வாழ, ஒற்றுமையோடு வாழ எங்களுக்கு ஆசீர்வாதம் தாரும். ஆண்டவரே, நாம் சிந்திப்பவை, நாம் செய்ய இருப்பவை அனைத்தும் வெற்றியில் நிறைவேறச் செய்தருளும். மேலாக நாம் என்றும் உமக்கு பிரமாணிக்கமாக வாழ எங்கள் ஒவ்வொருவரையும் கரம் பற்றி வழிநடத்தும் நல்ல தந்தையே, ஆமேன், ஆமேன்.
என் கோயில் தெய்வம் அது நீயானதா உன்னை வணங்கிடுவே. உயிராதாரமே என்னில் நீயானதால் உன்னை மயங்கிடுவே. நீ இல்லாமல் நான் இல்லையே, உந்தன் நினைவின்றி வாழ்வில்லையே. நீ இல்லாமல் நான் இல்லையே, உந்தன் நினைவின்றி வாழ்வில்லையே. நிழலாகவா நீங்காமல் வா, அழைத்தேன் அழுதேன் அன்பே நீ வா வா. நெஞ்சில் ஒரு சங்கீதமே இறைவா நித்தம் அது உனதாகுமே. நெஞ்சில் ஒரு சங்கீதமே இறைவா நித்தம் அது உனதாகுமே.